என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடையினோய் பொறுத்துக் கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே.
வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. இந்த பதிவில் ஆன்மா வேறு, ஜீவன் வேறு, உயிர் வேறா என்று பார்க்கப் போகின்றோம். ஆன்மா, ஜீவன், உயிர், மனம், உடல் அனைத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன என்று பார்க்கப் போகின்றோம். மரணமில்லா பெருவாழ்விற்கு வள்ளற்பெருமான் அருளிய ஒழுக்கங்களை ஒவ்வொன்றாக பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையில் கரண ஒழுக்கத்தில் முதல் ஒழுக்கமாகிய மனத்தை சிற்சபை என்னும் அறிவாக்கிருதியாக்கல் முதலில் புருவ மத்தியில் நிற்கச் செய்தல் எனும் ஒழுக்கத்தை பற்றி சிந்தித்து வருகின்றோம். சென்ற பதிவில் சிற்சபை, பொற்சபை, ஞான சபை என்றால் என்ன, அது எங்குள்ளது என்று பார்த்தோம். அதில் ஆன்ம அறிவு சிற்சபை, ஜீவ அறிவு பொற்சபை என்று குறிப்பிட்டு இருந்தோம். அதனால் பலரும் ஆன்மாவிற்கும் ஜீவனிற்கும் உள்ள வேறுபாடு என்ன, ஆன்மா வேறு உயிர் வேறா, ஆன்மா, ஜீவன், உயிர், மனம், உடல் அனைத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன என்று கேட்டிருந்தார்கள். அவர்களுக்காக இந்த பதிவு. இந்த தலைப்பு பற்றி ஜீவ ஒழுக்கத்தில் சிந்திக்கலாம் என்று இருந்தோம். ஆனால் பலரும் இதனை பற்றி கேட்டிருப்பதால் அது பற்றி பார்த்து விடுவது நன்று என்று தோன்றியது. நமது சேனலில் உள்ள மற்ற பதிவுகளை பார்க்காதவர்களுக்கு சிற்சபை, பொற்சபை, ஞானசபை பற்றிய பதிவை புரிந்து கொள்வது சற்று சிரமமாக இருந்திருக்கும். அவர்கள் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இதற்கு முன் நாம் வெளியிட்ட பதிவுகளையும் இனி வெளியிடப் போகும் பதிவுகளையும் பார்த்தால் எளிதில் விளங்கும். நல்ல விசாரம் உண்டாகும். இனிவரும் பதிவுகளிலும் சிற்சபை, பொற்சபை பற்றிய தொடர்பு இருப்பதால் தேவையான இடத்தில் அது பற்றிய விளக்கத்தை காணலாம். ஆன்மா, ஜீவன், உயிர், மனம், உடல் பற்றிய புரிதல் மிக அவசியமான ஒன்றாகும். இனி நாம் பார்க்க இருக்கும் பதிவுகளுக்கு இந்த புரிதல் மிக அவசியமாகின்றது. உதாரணமாக பிரம்மா விஷ்ணு அடிமுடி தேடல் புராணம் பற்றி வள்ளலார் சொன்ன உண்மை விளக்கம், மார்க்கண்டேயர் மரணத்தை வென்ற புராணம் பற்றி வள்ளலார் சொன்ன உண்மை விளக்கம், சந்திரன் சாபம் பெற்ற புராணம் பற்றி வள்ளலார் சொன்ன உண்மை விளக்கம், வள்ளற்பெருமான் அருளிய மந்திரங்களையும் அதன் மகிமைகளையும் பற்றிய விளக்கம், வள்ளலார் அருளிய சத்திய ஞான சபையும் அதன் அற்புதங்களையும் பற்றிய விளக்கம் ஆகியவற்றை புரிந்து கொள்வதற்கு இந்த புரிதல் மிக அவசியமானதாகின்றது. எனவே இந்த பதிவினை நன்றாக மனதில் பதிய வைத்துக் கொள்வோம். இந்த தேகத்தில் ஜீவன் இருக்கின்ற ஸ்தானம் 5. அதில் முக்கிய ஸ்தானம் 2. ஒன்று கண்டம், மற்றொன்று சிரம். சிரத்தில் உள்ளது பரமாத்மா என்னும் சாமானிய ஜீவன், இது இறக்காது. கண்டத்தில் உள்ளது ஜீவாத்மா என்னும் விசேஷ ஜீவன், இது இறந்துவிடும். நாம் அடைய வேண்டிய பதஸ்தானங்கள் எவை என்றால் அவை கண்டம் முதல் உச்சி வரையில் அடங்கி இருக்கின்றன. ஆன்ம காரணம் சாமானியம், ஆன்ம காரியம் விசேஷம். தேகத்தில் ஆன்மா தனித்திருக்கும், ஜீவன் மனமுதலிய அந்தக்கரண கூட்டத்தின் மத்தியில் இருக்கும். சாமானிய ஜீவன் காரணப்பட விசேஷ ஜீவன் காரியப்படும் என்கின்றார் வள்ளற்பெருமான். அதாவது ஆன்மா சிரத்தில் உள்ளது, ஜீவன் கண்டத்தில் உள்ளது. ஆன்மாவிற்கு பரமாத்மா என்று பெயர், ஜீவனிற்கு ஜீவாத்மா என்று பெயர். ஆன்மா என்பது சாமானிய ஜீவன், ஜீவன் என்பது விசேஷ ஜீவன். இதில் சாமானியம் என்பது காரணம், விசேஷம் என்பது காரியம். இதனை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், விரலின் நகத்தின் அடி என்பது காரணம், அதுவே சாமானியம். அதன் வளர்ச்சி என்பது காரியம், அதுவே விசேஷம். ஒரு குழந்தை ஒரு பந்தை எடுத்து சுவற்றில் எறிகிறது. இதில் குழந்தை என்பது காரணமாகிய ஆன்மா, எரிதல் என்பது காரியமாகிய ஜீவன். அந்த பந்து சுவற்றில் சென்று மோதி மீண்டும் திரும்பிய ஆற்றலுக்கு பெயர் காரிய காரணமாகிய மனம். அந்த பந்து என்பதே தேகம். பந்தாகிய நமது தேகத்திற்கு ஆற்றல் இல்லை, அது ஜடம். அந்த பந்து பயணித்த ஆற்றலாகிய மனமும் ஜடம். அந்த பந்து பயணித்த ஆற்றலை உருவாக்கிய எரிதல் என்னும் ஜீவன் என்பது ஆற்றலுக்கும் அதன் காரணத்திற்குமான தொடர்பு. எரிதல் என்னும் காரியத்திற்கு காரணமாக இருந்த குழந்தை என்பது ஆன்மா. இந்த தேகத்தில் ஆன்மாவும் அதன் அறிவுக்கு அறிவாயிருக்கின்ற கடவுள் விளக்கமும் மட்டுமே அறிவு பொருள். அதன் மூலமே மற்ற அனைத்தும் ஆற்றலை பெறுகின்றன. ஒவ்வொரு காரியத்திற்கும் காரணமும் காரிய காரணமும் இருக்கும். மேலும் ஆன்மா தனித்திருக்கும், ஜீவன் மனம் முதலான அந்தக்கரண கூட்டத்தின் மத்தியில் இருக்கும். ஆன்மா இறக்காது, ஜீவன் இறந்துவிடும். இதுவே ஆன்மாவிற்கும் ஜீவனுக்கும் உள்ள வேறுபாடு. இதனை நாம் அறிந்து கொண்டவுடன் பலருக்கும் ஒரு எண்ணம் தோன்றும்.
ஜீவன்தான் உயிர், அது இறந்துவிடும், ஆன்மா இறக்காது என்று. ஆனால் அது அப்படி இல்லை. ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் வள்ளற்பெருமான் உயிர் நித்தியம், உடம்பு அனித்தியம் என்பார். அதாவது உயிர் என்றும் உள்ளதான அழியாத பொருள், உடம்பு அழியக்கூடியது என்பார். இப்பொழுது நமக்கு ஒரு குழப்பம் ஏற்படும். வள்ளற்பெருமான் உபதேச குறிப்பில் ஆன்மா இறக்காது, ஜீவன் இறக்கும் என்கிறார். ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் உயிர் அழியாது என்கிறார். அப்பொழுது ஆன்மா, ஜீவன், உயிர் வேறுபாடு என்ன என்ற குழப்பம் ஏற்படும். இந்த குழப்பத்திற்கு காரணம் ஜீவனை உயிரென்று எண்ணியதுதான். ஆன்மா என்பதும் உயிர் என்பதும் ஒன்று, ஜீவன் என்பது வேறு. ஜீவன் என்பது உயிருக்கும் உடலுக்குமான தொடர்பு. உயிருக்கும் உடலுக்குமான தொடர்பு துண்டிக்கப்படுவதே உயிர் பிரிந்தது என்பார்கள். அங்கு தொடர்பாய் இருந்த ஜீவன் இறந்ததால் உயிர் பிரிந்தது. இந்த ஜீவனே உடல் முழுக்க கரணத்தின் மூலமாக உயிரோட்டமாய் பரவி இருந்தது. இந்த உடம்பில் ஆன்மா காரணமாய் இருந்து ஜீவனாய் காரியப்பட்டு அந்த காரியத்திற்கு காரணமாய் மனம் முதலான அந்த கரணங்கள் உடல் முழுவதும் உயிரோட்டமாய் பரவி இருக்கின்றது. ஆன்மாவே உயிர், ஜீவனே உயிரோட்டம். அந்த உயிரோட்டத்தால் உண்டான ஆற்றலே மனம். இவைகளை உள்ளடக்கிய இயக்கமே உடல். ஆன்மா வேறு, ஜீவன் வேறாக இருந்தாலும் ஆன்மா இன்றி ஜீவன் இல்லை. இந்த உடலில் ஜீவனாக இருக்கின்ற ஆன்மாவும் அறிவுக்கு அறிவாயிருக்கின்ற கடவுள் இயற்கை விளக்கமும் தவிர கரணம், இந்திரியம் முதலிய மற்றவைகள் எல்லாம் கருவிகளாகிய தத்துவ சடங்களே அல்லது அறிவு பொருள் அல்ல என்பார் வள்ளற்பெருமான். சாமானிய ஜீவனாகிய ஆன்மாவே காரணப்பட்டு விசேஷ ஜீவனாய் இருக்கின்றது. விசேஷ ஜீவனே காரியப்பட்டு மனமாய் இருக்கின்றது. சாமானியமாய் இருப்பது உயிர், விசேஷப்படுவது உயிரோட்டம். மரணம் ஏற்பட்டால் மனமானது எண்ணம் மற்றும் செயல் விளைவுகளின் பதிவுகளாக ஜீவனில் ஒடுங்கும். ஜீவனானது அனுபவங்களை பெற்று உயிராகிய ஆன்மாவில் அடங்கும். எனவே உயிருக்கும் உடலுக்குமான தொடர்பு துண்டிக்கப்பட்டுவிடும். ஜீவன் உயிரில் அடங்குவதையே உயிரடக்கம் என்பார்கள். ஜீவன் உயிரில் அடங்குவதால் உயிருக்கும் உடம்புக்குமான தொடர்பு துண்டிக்கப்பட்டு விடுகின்றது. இதையே உயிர் பிரிந்தது என்பார்கள். உதாரணமாக ஒரு வீட்டினை நம் தேகம் என்று வைத்துக் கொள்வோம். அந்த வீட்டிற்கான மின்சாரமே ஆன்மாவாகிய உயிர். அந்த மின்சாரம் ஒரு ஃபியூஸ் கேரியர் மூலமே வீடு முழுக்க செல்லும். அந்த ஃபியூஸ் கேரியரே ஜீவன்.
அந்த வீட்டினுள் உள்ள சுவிட்ச் பாக்ஸ் மனம் முதலான கரணம். அந்த வீட்டினுள் உள்ள மின்சார விளக்குகள், மின்விசிறி போன்றவையே கண், காது முதலான இந்திரியங்கள். உயிருக்கு உயிராய் கடவுள் இருக்கின்றார் என்பது அந்த மின்சாரத்தை ஒவ்வொரு வீட்டிற்கும் விநியோகிக்கும் மின்சார கம்பம் போன்றது. இப்பொழுது வீட்டினில் நாம் அதிகப்படியான மின்சாரத்தை உபயோகப்படுத்தினால் ஃபியூஸ் கேரியர் ஃபியூஸ் ஆவது போல் கருணையற்ற ஒழுக்கக்கேடான செயல்களில் அதிகமாக ஈடுபடும் போது ஜீவன் ஒடுங்கி விடுகின்றது. வீடு முழுக்க பரவி இருந்த மின்சாரம் மீட்டர் பாக்ஸோடு நின்று விடுவது போல் உடல் முழுக்க பரவி இருந்த உயிரோட்டம் ஆன்மாவினுள்ளே ஒடுங்கி விடுகின்றது. இதுதான் இறப்பு. ஆன்மா என்பது உயிர், ஜீவன் என்பது உயிரோட்டம், மனம் என்பது உயிரோட்டத்தால் உண்டான ஆற்றல், இந்திரியம் என்பது அந்த ஆற்றலின் வெளிப்பாடு. இவை அனைத்தும் சேர்ந்ததே உயிருள்ள தேகம். அண்டத்தில் அக்னியிலிருந்து சூரியனும் சூரியனிலிருந்து சந்திரனும் நட்சத்திரங்களும் ஒளி பெறுவது போல் இந்த பிண்டத்தில் ஆன்மாவிலிருந்து ஜீவனும் ஜீவனிலிருந்து கரணமும் இந்திரியங்களும் ஆற்றலை பெறுகின்றன. இப்பொழுது இன்னொரு குழப்பம் உண்டாகும். அக்னியிலிருந்து சூரியன் ஒளி பெறுகின்றதா? சூரியன் ஒளிப்பிழம்பானது, அது சந்திரனுக்கு ஒளியை வழங்குகின்றது என்றுதானே அறிவியல் சொல்கின்றது என்ற குழப்பம் உண்டாகும். நமது அறிவியல் சூரிய குடும்பம் வரை மட்டுமே ஆராய்ந்து வைத்திருக்கின்றது. அந்த சூரியனுக்கே ஒளியை உண்டாக்கும் அக்னியை பற்றி அறிந்து கொள்ள முடியவில்லை. அதுபோல் உடலில் ஜீவன் வரை மட்டுமே அறிவியல் உணர்ந்து வைத்திருக்கின்றது. அந்த ஜீவனையே உயிர் என்று நினைக்கின்றது. ஆன்மாவை பற்றி உணரவில்லை. ஜீவன் பிரிந்ததை அறிவியல் உணரும், அதனை இறப்பு என்று சொல்லும். அந்த உடலில் ஆன்மா என்று ஒன்று இருந்தது. அதற்கும் இந்த உடலுக்குமான பிணைப்பு தான் முறிந்தது. பிணைப்பு முறிந்ததால் அந்த உடலில் இருந்த ஆன்மா அங்கேதான் இருக்கின்றதா அல்லது சென்றதா? எங்கே சென்றது? உடலுக்கும் உயிருக்குமான பிணைப்பு துண்டிக்கப்பட்டது என்றால் பிணைப்பை மீண்டும் உண்டாக்குவது எவ்வாறு என்று விஞ்ஞானம் உணராது. அதனை மெய்ஞானம் விளக்கும். பிண்டமாகிய இந்த உடலின் அகமாகிய ஆன்மாவையும் அண்டத்தின் அகமாகிய அக்னியையும் விஞ்ஞானம் உணர்வதில்லை. இவைகளையே உணர முடியாத விஞ்ஞானத்தை கொண்டு கடவுளை அறிவது என்பது இயலாத காரியம். சந்திரனுக்கென்று ஒளி இல்லை, அது சூரிய ஒளியின் பிரதிபலிப்பு என்று அறிந்து வைத்திருக்கின்றது விஞ்ஞானம். சூரியன் ஒளி பெறுவதே அக்னியின் காரியத்தால் என்கிறது மெய்ஞானம். எனவே விஞ்ஞானம் ஒரு கட்டத்தில் நின்றுவிடும், மெய்ஞானம் எல்லையற்றதாக இருக்கும்.
எனவே மெய்ஞானத்தை விஞ்ஞானத்தோடு பொருத்தி புரிந்து கொள்வதற்கு ஒரு எல்லை உண்டு. அந்த எல்லையை தாண்டி மெய்ஞானத்தை மெய்ஞானத்தால் மட்டுமே அறிய முடியும். அகம், அகப்புறம், புறம், புறப்புறம் என்கின்ற நாலிடத்திலும் கடவுள் பிரகாசம் உள்ளது. அதனில் காரியத்தால் உள்ள விவரம் பிண்டமாகிய உடலில் அகம் ஆன்மா, அகப்புறம் ஜீவன், புறம் மனம் முதலான கரணம், புறப்புறம் கண் முதலிய இந்திரியங்கள். அண்டத்தில் அகம் அக்னி, அகப்புறம் சூரியன், புறம் சந்திரன், புறப்புறம் நட்சத்திரங்கள் என்பார் வள்ளற்பெருமான். ஆகவே பிண்டத்தில் நாலிடம், அண்டத்தில் நாலிடம் ஆக எட்டிடத்திலும் கடவுள் பிரகாசம் காரியத்தால் உள்ளது என்பார். இதில் அகம் சிற்சபை, அகப்புறம் பொற்சபை, புறம் ரஜித சபை, புறப்புறம் ரத்தின சபை. அகத்தின் பிரகாசமே ஞான சபை. ஒரு பொருளினது உண்மையை அறிதல் ஆன்ம அறிவு. ஒரு பொருளினது பிரயோஜனத்தை அறிந்த அறிவே ஜீவ அறிவு. ஒரு பொருளினது நாம ரூபத்தையும் குணக்குற்றங்களையும் விசாரித்து அறிதல் கரணமாகிய மன அறிவு. ஒரு பொருளினது நாம ரூப குணக்குற்றங்களை விசாரியாமல் அந்த பொருளை காணுதல் இந்திரிய அறிவு. இது பற்றி ஏற்கனவே விரிவாக புத்திக்கும் அறிவுக்கும் என்ன வித்தியாசம் என்ற தலைப்பில் பதிவிட்டுள்ளோம். பார்க்காதவர்கள் அதனையும் பார்த்தால் நன்றாக புரியும். அறிவு காரியப்படும் இந்த நான்கு இடத்தில்தான் கடவுள் பிரகாசம் உள்ளது என்பார் வள்ளற்பெருமான். கடவுள் பிரகாசம் எங்கெல்லாம் உள்ளதோ அதுவெல்லாம் கடவுள் நடம் புரியும் சபைகளாக்கியது மெய்ஞானம். நல்ல ஒழுக்கத்தில் பழகி இந்த நான்கு அறிவையும் வளர்த்து உயர்த்தி நான்கு சபைகளாக ரத்தின சபை, ரஜித சபை, பொற்சபை, சிற்சபை ஆகியவளாக மாற்றி ஆன்ம பிரகாசமாகிய கடவுள் அறிவை பெற்று சத்திய ஞான சபையாய் நமது ஆன்ம அறிவை பிரகாசிக்க செய்தால் அதில் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நடம் புரிந்து அவரோடு நம்மை இரண்டர கலக்க செய்வார். இதில் அறிவு உயர்ச்சி என்பது நாம் படித்து வைத்திருக்கும் கல்வியோ தெரிந்து வைத்திருக்கும் ஆன்மீக தகவல்களோ உலகியல் தகவல்களோ இல்லை. கருணை, அன்பு, ஒழுக்கம் ஆகியவற்றை எவ்வளவு நமது புத்தி உணர்ந்து அதன்படி செயல்படுகிறதோ அவ்வளவுதான் இப்பொழுது நம்முடைய அறிவாக இருக்கின்றது. அவ்வளவே நமது அறிவின் உயரம். இந்த ஜென்மத்தில் நமக்கு கொடுக்கப்பட்ட கருவி கரணங்களை நல் ஒழுக்கத்தில் பழகி கருணை, அன்பு ஆகியவற்றை எவ்வளவு வளர்த்து கொண்டோமோ அவ்வளவே நமது அடுத்த பிறவியில் குணம் மற்றும் அறிவாக இருக்கின்றது. எனவேதான் வள்ளற்பெருமான் இவற்றுக்கு ஒழுக்கங்களை வகுத்து கொடுத்திருக்கின்றார். இந்திரிய ஒழுக்கத்தால் பெறப்படுவது மன அறிவு என்னும் ஜீவாகாசமாகிய ரஜித சபை. கரண ஒழுக்கத்தால் பெறப்படுவது ஜீவ அறிவு என்னும் ஆன்மாகாசமாகிய பொற்சபை. ஜீவ ஒழுக்கத்தால் பெறப்படுவது ஆன்ம அறிவு என்னும் ஆன்மாவாகிய சிற்சபை. ஆன்ம ஒழுக்கத்தால் பெறப்படுவது கடவுள் அறிவு என்னும் ஆன்ம பிரகாசமாகிய ஞான சபை.
இப்பொழுது என்னுடைய அறிவு அண்டா அண்டங்களுக்கு அப்பாலும் கடந்திருக்கிறது. அது அந்த ஒருமையினாலேதான் வந்தது. நீங்களும் என்னைப் போல் ஒருமையுடன் இருங்கள் என்பார் வள்ளற்பெருமான். ஒருமை என்பது தான் வேறு பிற உயிர்கள் வேறு என்னும் வேறுபாடு இல்லாத ஆன்மநேய ஒருமைப்பாடு. தானும் பிற உயிர்களும் ஆன்மநேய சகோதரர்கள் என்னும் உரிமையை பெற்றிருப்பதே ஒருமைக்கு வழிவகுக்கின்றது. அந்த ஒருமையை கருணையை கொடுக்கின்றது. அந்த கருணையை கடவுளின் தயவாகிய அருளை பெறுகின்றது. அருளே நமது ஆன்ம அறிவை பிரகாசிக்க செய்து ஞான சபையாக்குகின்றது. உயிரிரக்கம் இல்லாதவர் அறிவு மயக்கம் உடையவர் என்பார் வள்ளற்பெருமான். எனவே நமது கருணையின் அளவே நமது அறிவு. ஒழுக்கம் நிரம்பி கருணையே வடிவாக நிற்கும் விசார சங்கல்பம் உண்டானால் தாழும் குணம் வரும். அத்தருணத்தில் திருவருள் சக்தி பதிந்து அறிவு விளங்கும் என்பார் வள்ளற்பெருமான். எனவே நமது கருணையின் அளவை பொறுத்தே நமது அறிவானது இறைவன் நடம்புரியும் சபையாகிறது. சென்ற பதிவில் எல்லா ஆன்மாவும் சிற்சபையா என்றால் இல்லை. அறிவிழந்த ஆன்மாவுக்கு பசு என்று பெயர், அறிவாய் நிற்கும் ஆன்மாவுக்கு சிற்சபை என்று பெயர் என்று குறிப்பிட்டிருந்தோம். அது பற்றி விரிவாக அடுத்த பதிவில் காண்போம். நன்றி.
பொய்யாத மொழியும் மயல் செய்யாத செயலும் வீண் போகாத நாளும் விடயம் புரியாத மனமும் உட்பிரியாத சாந்தமும் உந்தி தளராத நிலையும் எய்யாத வாழ்வும் வேறெண்ணாத நிறைவும் நினை என்றும் மறவாத நெறியும் இறவாத தகவும் மேற்பிறவாத கதியும் இவ் ஏழையேற்கு அருள் செய்.